வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது தினம்தோறும் வந்து பார்த்திங்கன்னா eps மற்றும் ops இடையே நடந்துகிட்ருக்கிற அந்த கட்சியின் போராட்டங்கள் பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திடுக்கிடும் தகவலாக ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அதிமுக கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நான் தான் அப்படின்ற மாதிரி edapadi சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அதற்கிடையில் ops ஐயா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிமுக கட்சிக்கே ஒரு சொத்து நான் தான் அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு பக்கம் சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு இடையிலே வந்து பார்த்திங்கன்னா மோதல் தினம்தோறும் ஏற்பட்டுருக்கு. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா edapadi Palaniswami அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளர் கிடையாது, அவர் துணை ஒருங்கிணைப்பாளர், ops ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிவேட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வெளியாகி இருக்குது. அந்த பதிவேட்டில் ops அவர்கள் ஒருங்கிணைப்பாளர், edapadi Palaniswami அவர்கள் வந்து துணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு பதிவேட்டு தான் இப்போ வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ அந்த பதிவேட்டின்படி ops அவர்கள் தான் ஒருங்கிணைப்பாளர், eps அவர்கள் துணை ஒருங்கிணைப்பாளர், அவர் பொதுச் செயலாளர் கிடையாது. அது மட்டுமல்லாமல் இன்று காமராஜர் பிறந்தநாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்தியானது மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக ops அவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏனென்றால் அதாவது பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டு edapadi Palaniswami அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் நடக்கும் அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் கண்ட்ரோலில் எடுத்து கொண்டிருந்தார். இது வரைக்கும் அவர் வைப்பது தான் சட்டம், அவர் வைப்பது தான் நீதி அப்படின்ற மாதிரி இப்போ போயிட்டு இருந்துச்சு. ஆனால் தற்பொழுது வெளியாகியுள்ள இந்த பதிவேட்டுனால வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது edapadi Palaniswami அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓரங்கட்டப்படுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தில் உள்ள பதிவேட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா மறைத்து இந்த eps தரப்பு வந்து பார்த்திங்கன்னா மோசடி செஞ்சுருக்கிறாங்க. அதிமுக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் செய்தி தொடர்பாளர் புகழேந்தி வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து புகார் அளிச்சிருக்கிறாரு. ஸோ ops தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைப்பாளர், eps வந்து துணை ஒருங்கிணைப்பாளர்ன்றது ஆணித்தனமாக வந்து பார்த்திங்கன்னா சாட்சியோடு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிமுக கட்சி வந்து என்னது, கொடி என்னது, கொடி யாரும் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா பல உரிமை குரல் வந்து பார்த்திங்கன்னா edapadi Palaniswami அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த அனைத்து விதமான உரிமையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறுவனம் செய்யப்படவில்லை. யாருக்கு இது சொந்தம் என்று இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இது வழக்கானது வந்து பார்த்திங்கன்னா நிலுவையில் தான் இருக்குது. தீர்ப்பு வழங்கும் வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சியில் பொது செயலாளர் என்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அதிமுக கட்சி யாரிடம் வந்து வசமாக போகிறது, eps இடமா அல்லது ops இடமா என்பதை அடுத்த ஒரு செய்தியில் நாம் எதிர்பார்க்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.